எல்லாம் Negative ah இருக்கா? மீதியானர் வருகிறார்களா? உன் விளைச்சலை கெடுக்கிறார்களா? நீ பயந்து கொண்டிருக்கிறாயா? ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாயா? கவலைப்படாத, உன் கூட தான் இருக்காரு, உன் கூட தான் இருக்காரு, பார்த்துட்டு தான் இருக்காரு, பார்த்துட்டு தான் இருக்காரு, பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. உன் கூட இருப்பேன் என்பது தேவ கட்டளை. ஹல்லேலூயா. கிதியோன் ஏன் அப்படி கேட்கிறான்? என் கூட இருந்தீங்கன்னா ஏன் ஆண்டவரே இதெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே? ஆமென். சோதரா, 10ஆம் வசனத்தை தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு. ஆமென். தீர்க்கதரிசி சொல்றார், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவருடைய தேசத்தில் எமோருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன். நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. வார்த்தையை விசுவாசிக்க முடியல. அவர் என் கூட இருக்கிறாருன்னு இப்பவும் பாருங்க, இவ்வளவு நேரம் கத்திட்டு கிடக்கிறேன் பாவம் சோதரன், 3 நாளா கத்திட்டு வந்து இப்பவும் கத்துறேன், ஒருத்தருக்குள்ளேயும் நம்பிக்கை வரல. என் கூடயா கடன் பிரச்சனை இருக்கு எனக்கு, ஐயோ என் வீட்டுக்காரர் இன்னுமே என்ன அடிக்கத்தான் செய்யறாரு, என் பிள்ளைய கீழ்ப்படிய மாட்டேங்குதே, என் குடும்பத்தை ஆண்டவர் இருக்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லையே. நான் சொல்றேன், உன் கூட தான் இருக்கார். நான் உன்னோடு இருப்பேன் என்பது தேவ சொல்ல சொல்ல சில வல்லமைகள் ஓட போகுது, உன் குடும்பத்துல ஓட போகுது, போராட்டங்கள் ஓட போகுது. ஆண்டவர் என் கூட இருக்கிறார், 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 இருக்கிறார்.